திருப்பூவலியில் எத்தனை மந்திரம் முடிஞ்சிருக்குது? 5 மந்திரம் முடிஞ்சிருக்கு. இந்த திருப்பூவலியில் 5வது மந்திரத்தை தீக்கையோட இணைச்சி சொல்லியிருக்கிறோம். அது ஒரு புதிய பார்வை. உள் புகுந்தாங்கிறதுக்கு ஒவ்வொரு பொருள் ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க. நேற்று நம்ம வேற தீக்கையோட இணைச்சி சொல்லியிருக்கிறோம். இதுக்கு முந்தைய பதிவில் அதை கேட்டுக்கிடுங்க. 5வது மந்திரத்தின் பொருள் என்னன்னா, வண்டுகள் நாடுகின்ற கொன்றை மாலை அணிந்தவன் சிவபெருமான் மானுடச் சட்டை தாங்கி உலகர் முன்னால் வந்தார். உலகர் முன்னால்ங்கிறது அழகான வார்த்தை. உலகர் முன்னால்னா என்ன அர்த்தம்னா, அருள் செய்ய வந்தது யாருக்காக மட்டும்தான், எனக்காக மட்டும்தான் அர்த்தம். உலகர் முன்னால் வந்தார், என் உள் புகுந்தார், நான் அவனை தேடி, ஆனால் கடைசியில் போகும்போது கையிலை புறப்படும் போது தனியாக புறப்பட்டுட்டாரு. நான் அவரை தேடி கூத்தாடுகிறேன், ஓலமிடுகிறேன். அந்த ஓலமிடுகிறேங்கிறத மாணிக்க வாசகர் இறைவனை தேடி ஓலமிட்டார்னு பொருள் எடுக்கக்கூடாது. இறைவன் பிரிந்த போது ஓலமிட்டார். மாணிக்க வாசகர் எப்ப தேடினாலும் யார் வருவா? பிரிந்த நேரத்தில் சொன்னதுன்னு மட்டும் பொருள் எடுக்கணும். உரையாசிரியர் கவனமாக சொல்லியிருக்கிறார். அந்த இறைவனுக்கு நம்ம பூவை பறிப்போன்னு தான் சொல்றோம். என்ன அழகான வார்த்தை. எரிமூன்று தேவர்கள்னு சொல்ற மந்திரத்துக்கு பொருள் எழுதுவோம், உரை எழுதுங்க. அந்த மந்திரத்தில் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கல. போக வடிவம், யோக வடிவம், வேக வடிவம் உடையவர் இறைவன். இந்த வடிவங்களிலிருந்து இறைவன் நுகர்ச்சியை கொடுக்கிறார், மரக்கருணையாக தண்டிக்கிறார், அறக்கருணையாக வீடு வேறு கொடுக்கிறார். இந்த இறைவனை உயிர்கள் தானே அறிய முடியாது. தானே அறிய முடியாத முதல்வன் அவன். தக்கனுடைய வேள்வியில் அக்னி, பிரம்மன், விஷ்ணு என்னும் மூன்று தேவரையும் தண்டித்தார். தண்டித்தாரை தவிர அவர்களை கொல்லுகின்ற இடத்திற்கு இறைவன் செல்லவில்லை. தக்கன் எச்சன் இருவரினுடைய தலை அற்று விழும்படி கோபம் கொண்டார். புருவத்தை நெறித்து கோபம் கொண்டார். வீரபத்திரரால் அவர்களை கொன்றார்.
அந்த இறைவன் முப்புறம் எரித்ததை நாம் பாடுவோம். அதாவது இந்த பதிகத்தை புரிஞ்சு கொள்றதுக்கு நான் ஒரு ஈஸியான வழி அதிலே பதிஞ்சிருக்கிறேன். என்ன வழின்னா, இதில் இந்த தக்கன் யட்சன் இவங்கெல்லாம் எங்கே வர்றாங்கன்னு ஒரு லிஸ்ட் எடுக்கணும். முதல்ல நாலாவது மந்திரத்தில் வர்றாங்க. பண்பட்டதில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இந்து அனல் விண்பட்ட பூட படை பூத படை வீரபத்திரர்கள், அதில் வர்றாங்களா?
எண்பத்த ஆமாம்.
அதற்கு பிறகு இந்த மந்திரத்தில் வர்றாங்க. இதை இப்படியே படிச்சீங்கன்னா அதை அடையிறதை விட இந்த இதுக்கு போயிடணும். உந்தியார், இதற்கு அடுத்த பதிகம், இதற்கு அதுக்கு அடுத்த பதிகத்தில் இந்த பதிகத்தில் தொகுத்து சொன்ன இவர்கள் பற்றிய செய்திகளை எல்லாம் திருவுந்தியார்ல விரித்து சொல்லுவார்.
14.
அதில் ஒரு செய்தியை, ஒரு அற்புதமான செய்தி என்ன கேட்டால், இந்த ரெண்டு பதிகத்தையும் சேர்த்து படிக்கிறது புத்திசாலித்தனம். இந்த ரெண்டையும் சேர்த்து படிக்கிறதுல என்ன நன்மைன்னா, அதை எழுதிக்கிடுங்க. இந்த ரெண்டு பதிகத்தையும் சேர்த்து படிக்க வேண்டும்னு எழுதி கொள்ளுங்க. சேர்த்து படிக்க வேண்டியது என்ன காரணம்ங்கிறதையும் சொல்றேன். இந்த திருப்பூவல்லில மாயா விஷயம் நீங்குதல் வருது. அடுத்த பதிகத்தில் என்ன வெற்றி வருது?
ஞான வெற்றி.
ஞான வெற்றி வருது. அதனால அந்த ஒரு ரீசன்னால இதை சேர்த்து படிக்கணும். மாயை நீக்கம் வந்தால் என்ன வெற்றி வந்துடும்?
ஞானம்.
ஞானம். அதுக்கு முன்பு ஞானம் தோல்வியில இருக்கும். இந்த திருப்பூவல்லிக்கும் இந்த மந்திரத்துக்குமான தொடர்பு ஒரு தொடர்பு சொல்லிட்டேன். அங்க மாயா விஷயம் நீக்குதல், இங்க ஞான வெற்றி. இன்னொரு தொடர்பு என்னன்னா, அங்க இவர்களை பற்றிய செய்திகள் எல்லாம் விரிவா இருக்காது. ஆனால் இங்க வந்தாச்சுதுன்னா நீங்க வந்து இதுல அஞ்சாவது மந்திரம் பாருங்க, திருவுந்தியார்ல 5
விரிவார். சாடிய வேள்வி சரித்திர தேவர்
சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி, தேவர்கள் ஓடுனது. அடுத்தது திருமால் அவிர்வாகம் கொண்டென்று சாவாதிருந்தான்.
திருமால்
பாத்தீங்களா, சாவாதிருந்தான். உரையாசிரியர் என்ன சொல்றாரு? அவங்கள கொல்லலன்னு சொன்னாரா?
சாகாது
சதுர்முகன் தாதை என்று வந்து. அடுத்தது வெய்யவன் அங்கி விழுங்கி திரட்டிய கையை தரித்தான். பார்ப்பதியை சாரி தக்கனை பார்ப்பதென்னேயடி. அடுத்தது புறந்தனார் ஒரு பூங்குயிலாக எஞ்சின வேலி வியாத்திரனார் தலை துஞ்சினவாபாடி ஆட்டின் தலையை விதிக்கு தலையாய்.
புரந்தரனார் இந்திரன் தக்கன்
அங்கு இந்த பதிகத்துக்கான தொடக்கத்தை மாணிக்கவாசகர் எங்கே வைத்தார்?
திருவள்ளுவர்
திருப்பூவல்லில வச்சார். அதை சித்தாந்த கலைச்சொல்லில் அல்லது தமிழ் கலைச்சொல்ல சொல்றதா இருந்தா அங்கு தொகுத்து சொல்லி இங்கு விரித்து சொன்னார். அதனால் நீங்க இதை படிக்கும்போது இந்த ரெண்டு பதிகத்தை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்க உரைய வேண்டியதில்லை. உங்களுக்கு எது போதுமானது?
இதே ஒரு
மூலத்துக்கு மூலமே உரையாக ஆகிக்கொள்ளும். ஒரு மூலத்துக்கு இன்னொரு மூலத்தை உரையாக்கி கொண்டு போய்கிட்டே இருக்கலாம். இன்னொரு உரையாக்கி கொண்டு அதை நாம் படித்து விடலாம். இப்போது இந்த மந்திரத்துக்கான குறிப்புரை எழுதுங்க. இந்த மந்திரத்திற்கான குறிப்புரை, புஸ்தகத்தில் இருக்கிற குறிப்புரை முதல்ல எழுதலாம்.
இந்த மூன்று என்பதற்கு அருவம், அருவுருவம், உருவம் என்று பொருள், அது பொருள் சொல்றவங்களும் இருக்கிறாங்கன்னு தான் சொல்றார். குறிப்புரை எல்லாம் பிறர் சொல்ற குறிப்புரை தான் இருக்குது, காசு பிள்ளையுடைய குறிப்புரை இல்லை. நம்ம யார் சொல்றது மட்டும்தான் எடுத்துக்கிடுவோம், மற்றவங்க இப்படி சொல்லுவாங்க சொல்லுவாங்கன்னு தான் சொல்றார். இப்போ நாம் அதில் வந்து நம்ம பொருளுக்கு போகலாம். ஒன்று, இறைவனுடைய மூன்று வடிவங்கள்: போக வடிவம், யோக வடிவம், வேக வடிவம். போக வடிவம் என்பது பெரும்பாலும் மறைப்பு சக்தி சார்ந்தது. அம்மையப்பராக இருந்து நுகர்ச்சியில் சாதகனுக்கு ஆர்வம் ஏற்படுகிற நிலை போக வடிவம் என்பது. அம்மையப்பராக இருக்கிறதுக்கு தான் என்ன பேரு? போக வடிவம்னு பேர். யோக வடிவம் தான் இந்த இடத்துல முக்கியம். இதுல மூன்று வடிவத்துல, இந்த மூன்று வடிவத்தில் போக வடிவம் முக்கியத்துவம் பெறுவதை விட யோக வடிவமும் வேக வடிவமும் தான் முக்கியத்துவம் பெறும். அதில் முதலில் வேக வடிவத்தை எடுத்துக்கொண்டு பிறகு எந்த வடிவத்தை எடுக்கணும்?
யோக
யோக வடிவத்தை எடுக்கணும். போக வடிவம் பேசியிருக்குது, யோக வடிவம் பேசியிருக்கிறாங்க, வேக வடிவம் பேசுகிறாங்க. போக வடிவத்தை இந்த பதிகத்தை பொறுத்தளவில் நம்ம பெருசாக எடுக்க வேண்டியது இல்லை. அடுத்தது யோக வடிவமும் வேக வடிவமும் இருக்குது. அதில் எந்த வடிவத்தை முதல்ல எடுத்துக்கிடணும்?
வேக வடிவம்.
ஏன் வேக வடிவத்தை முதல்ல எடுக்கணும்னா அவங்களுக்கு தண்டனையை கொடுக்குறாரு. தண்டனைக்கு பிறகுதான் திருத்தம்ங்கிறது வரும். சிறை தண்டனை, விடுதலை என்ன பொருள்? சிறை தண்டனைக்கு பிறகு அவன் என்ன செய்யறான்?
மறை
அதுதான். அதனால தான் முதல்ல எந்த வடிவத்தை எடுங்கிறேன், வேக வடிவத்தை எடுத்துக்கொள்ளணும்.
வேக வடிவம்.
யோக வடிவங்கிறது குரு. யோக வடிவங்கிறது குரு. யோக வடிவத்தை ஏன் இந்த இடத்துல நம்ம வந்து முதன்மைப்படுத்தணும்னு சொல்றேன்னா, இந்த யோக வடிவம் தான் இதுக்கு அடுத்த பதிகத்துல எதா போய் நிற்குது, என்ன வெற்றியா நிற்குது?
ஞான
ஆமா, அப்படி எடுத்து கனெக்ட் பண்ணாதான் இந்த பதிகம் புரியும். இந்த யோக வடிவம் தான் தான் யோக வடிவமாக மாறுவதற்கு தான் அவர் முதல்ல எந்த வடிவமா நிற்கிறாரு, அதுதான்.
வேக வடிவம்.
அப்படி புரிஞ்சிங்கன்னா இந்த பதிகத்தை அனுபவிக்கலாம். இல்லைன்னா ஒரு 500 வருஷத்துக்கு தாளம் போட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். மாணிக்க வாசகரும் மன்னிக்க மாட்டார், ஏன்டா இதுக்காடா எழுதுனா அப்படின்னு கேட்பார். அதை இதில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பிறகு தண்டனையினுடைய வகைகளை எல்லாம் நம்ம அதை பிரித்து ஆராய வேண்டியதில்லை. தண்டனை தண்டனை கொடுத்தார், அவ்வளவுதான். அதில் உரையிலிருந்து நம்ம எடுக்க வேண்டியது, எரிமூன்று தேவருக்கு இறங்கி அருள் செய்தருளி, இறங்கி அருள் செய்கிறார். சிரமூன்று அறத்தன் திருப்புருவம் நெறித்தருளி உருமூன்றுமாகி உணர்வரிதாம். உருமூன்றுமாகி அதெல்லாம் புரிஞ்சிட்டு இந்த உணர்வரிதாம்ங்கிற இடம் தான் ரொம்ப முக்கியம். அது உரையில வருது. உணர்வரிதாம் என்பது அந்த உணர்வரிதாம்ங்கிறது தான் நாம சிந்தித்த இடத்துல கொண்டு விடுது. இதுவரைக்கும் பேசப்படுகின்ற பொருள் அல்லாமல் நாம இதுக்கு விரிவான பொருள் பார்க்கறதே இந்த மந்திரத்தை வேற மாதிரி பார்க்க முடியுமாங்கிறதுக்காக தான் விரிவான பொருள் பார்க்குறோம். அந்த உணர்வரிதாம்ங்கிறதுக்கு உரையில என்ன இருக்கு தெரியுமா? என்ன எழுதியிருக்கிறீங்கன்னு பாருங்க. உயிர்கள் தானே இறைவனை அறிய முடியாது.
பசு அறிவரும் இல்லை.
உயிர்கள் தானே இறைவனை அறிய முடியாது. இறைவன் என்ன வடிவம் கொண்டால் அறியலாம்?
ஒரு வடிவம்.
யோக வடிவம் கொண்டால் அறியலாம். இறைவன் என்ன வடிவம் கொண்டால் அறியலாம்? யோக வடிவம் கொண்டால் அறியலாம். அந்த யோக வடிவத்தினுடைய ஒரு உட்பொருளாக தான் எந்த வார்த்தை இருக்கிறது? உணர்வரிதாம் ஒருவனுமே. உணர்வரிதாம் என்பதற்கு நாம என்ன பொருள் எடுத்துக்கிடணும்? தானே அறிய முடியாது. யார் வந்து உணர்த்தணும்? குரு வந்து உணர்த்த வேண்டும். அந்த குரு வந்து உணர்த்துவதை ஒரு குறிப்பாகத்தான் உருமூன்றுமாயின்னு சொல்றார். மூன்று வகையான உருவத்தில் அவன் இருக்கிறான். இந்த மந்திரத்தை பொறுத்தளவில் நம்ம போக வடிவத்தை பெருசாக எடுக்க வேண்டியதில்லை. ஆனால் மூணுன்னு ரெண்டுன்னு சொல்ல முடியாதுல்ல, இருக்கிறது தானே சொல்ல முடியும். அதில் அதை சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் இதில் என்ன பண்ணணும்னா இந்த பதிகம் முழுவதையும் வேக வடிவமாகவே பார்க்கணும். பதிகம் முடிஞ்சோடனே என்ன வடிவமாக மாறிடணும்? யோக வடிவத்துக்கு போயிடணும். அப்போ தான் அது ஞான வெற்றியாக மாறும். ஒரு நுட்பமான செய்தி. அப்படி படிக்கணும். உணர்வரிதாம் ஒருவனுமே. உணர்வரிதாம் என்பதற்கு ஆன்மா தானே அறியாது. ஆமா, ஆன்மா தான்மே அறியாது என்பதற்கு சைவ சித்தாந்தத்தில் என்ன பிரமாணம்னா மூன்றாம் நூற்பாவில் இருக்குது. உளது இலது என்றலின், எனது உடல் என்றலின், ஐம்புலன் ஒடுக்கம் அறிதலின், கண்படில் உண்டிவினை இன்மையின், உணர்த்த உணர்தலின்.
எனது கண்கள்
என்னது? உணர்த்த உணர்தலின். உணர்த்தினாலதான் உயிர் உணரும். உணர்த்துறது யாரு? குரு. உணர்த்துறது யாரு? யோக வடிவம். என்ன வடிவம்?
யோகம்.
யோக வடிவம். அந்த பொருளுக்கு அங்க போகணும்.
சிவபோகத்தானத்திலே உணர்த்தினால் உணர்வு.
ஆமா அப்படின்னு வருது. அதாவது அது அது இப்ப நம்ம பேசுனதெல்லாம் அவரே சொல்லிட்டார். அடுத்த வரி பாருங்க, புறமூன்று எரித்தவா. புறமூன்று எரித்தவான்னு என்ன நீக்கம்? பாச நீக்கம். பாச நீக்கம் செய்கின்றவனாக இறைவனை இங்க காட்டிக்கிட்டே கொண்டு வந்துதான் அடுத்த பகுதியில், அடுத்த பதிகத்துல என்ன வெற்றியா நிலைநாட்டுறாரு? ஞான வெற்றியாக நிலைநாட்டுகிறார். இப்படி ஒரு உணர்வோட இதை படிக்கணும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன தோணும்னா, இதுல யாரெல்லாம் வந்திருக்கிறாங்க? அக்னி பிரம்மன் விஷ்ணு வர்றாரு, தக்கன் ரச்சன் இந்திரன் வர்றாரு. அவங்களுக்கு தண்டனை என்னது, இவங்களுக்கு என்ன தண்டனை, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் புரியாது. நாம அந்த இடத்துக்கே போகலை, நம்ம வேற கோணத்துல இந்த மந்திரத்தை பார்த்துருக்குறோம். மணி என்னாச்சு? 7:30, 7:20?
7:30.
7:30. வகுப்பை நிறைவு செய்யலாம். மழை நிற்கிறத பார்த்து கிளம்பலாம். சாமி வீட்டுக்கு போகிறதை நம்ம உட்கார வச்சுட்டு. அவருக்கு உதவியாளர் வேற இல்லை. உங்க உதவியாளர்லாம் எங்க? அப்படியா? சிவாய நம. இந்த அளவில் நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகளும் ஆரதி கேட்ப எம்பெருமான் பள்ளி எழுந்திரன் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம, சிவாய நம.